அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்னைக்கு நம்ம பச்சைப்பயிரோட வேர்க்கடலை சேர்த்து ரொம்பவே அருமையான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வீடியோ எல்லாரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம ரெசிபி பண்ண ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், கடாயில் வந்து ஜஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் தான் நம்ம வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு பீஸ் ஃபுல்லாக நான் வந்து கட்டி பெருங்காயத்தை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயிலே வந்து இந்த பெருங்காயம் நல்லா பொரியணும். இந்த ரெசிபிக்கு கட்டி பெருங்காயமே யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த பெருங்காயம் வந்து இந்த எண்ணெயில நல்லா பொரிஞ்சு ரெடியாகட்டும். பாருங்கள், பெருங்காயம் வந்து நல்லா பொரிஞ்சு ரெடி ஆகிடுது. இந்த அளவுக்கு நல்லா பொரியணும். இப்போ இதை வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். பெருங்காயத்தை வந்து நம்ம பொரிச்சு ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இங்கே பாருங்கள், இப்போ இங்கே நம்ம மிளகாய் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வரமிளகாயை ஃபுல் காம்பை வந்து அப்படியே எடுத்துடாம கத்திரிக்கோலை வச்சு பாருங்கள், மேல் காம்பை மட்டும் லேசாக மட்டும் கட் பண்ணாலே போதும். ஃபுல்லாக கட் பண்ணிங்கன்னா விதை எல்லாமே உதிர்ந்துரும். இந்த மாதிரி கட் பண்ணி பாருங்கள், நாற்பது மிளகாய் நம்ம வந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த ரெசிபிக்கு நான் நாற்பது வரமிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கடாயில் அந்த எண்ணெயில் இப்போ நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருந்த அந்த மிளகாய் எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட கூடவே நம்ம தேவையான அளவு வந்து உப்பு சேர்க்க போகிறோம். நம்ம கல் உப்பு சேர்த்துக்கிறேன். மிளகாயோட இந்த மாதிரி உப்பு சேர்த்து நம்ம அப்புறம் வதக்குறது மூலமாக மிளகா வந்து நெடி அடிக்காமல் இருக்கும். இப்போ உப்பு சேர்த்துட்டு அப்படியே வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். மிளகாயும் உப்பும் நல்லா மீடியம் சூட்டுலேயே வந்து இதை வந்து நம்ம நல்லா அப்படியே வதக்கிக்க போகிறோம். மிளகா வந்து ரொம்ப வறுபடக்கூடாது. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இது வந்து லேசாக அப்படியே கிறிஸ்பாகி வரும் இந்த மிளகா. அது வரைக்கும் மட்டும் நம்ம இதை வறுத்தாலே போதும். கலர் மாறுற அளவுக்கு நம்ம வந்து வறுக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் எடுத்து பாருங்கள், மிளகா வந்து லேசாக கிறிஸ்பாகிற அளவுக்கு நம்ம வந்து வறுத்துட்டோம். இந்த மாதிரி பாருங்கள், கலரும் வந்து மாறலை. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் நம்ம எடுத்து வச்சிடலாம். மிளகா உப்பை வந்து நம்ம தனியாக தான் ஒரு பிளேட்டில் வந்து எடுத்து வைக்க போகிறோம். எல்லாமே நம்ம தனித்தனியாக தான் அரைக்கணும். அதனால் இதை வந்து நம்ம தனி பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். மிளகாய் நம்ம வந்து வறுத்து எடுத்தாச்சு. இப்போ அதே கடாயிலே பாருங்கள், ஒரு டம்ளர் வந்து பச்சை பயிறு அதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த பச்சை பயிரை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம். பச்சை பயிறு வந்து நல்லா கலர் மாறி வரணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்தெடுக்கணும். அடுப்பை வந்து மிதமான சூட்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான சூட்டிலே வச்சு நம்ம பச்சை பயிரை வந்து வறுத்தாச்சு. பாருங்கள், பச்சை பயிறு நல்லா கலர் மாறி நல்லா வாசனை வருது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். பச்சை பயிரை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் கொட்டியாச்சு. இப்போ அதே கடாயிலே பாருங்கள், ஒரு டம்ளர் வந்து வேர்க்கடலை அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையை சேர்த்துட்டு வேர்க்கடலையை வந்து நம்ம நல்லா வறுத்துக்க போகிறோம். இது வந்து பச்சை வேர்க்கடலை. நான் வந்து இந்த ரெசிபிக்கு பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா வெடிக்கும். இந்த வேர்க்கடலை நல்லா வறுபட்டு வெடிக்கும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்துக்கலாம்.
வேர்க்கடலை வந்து நல்லா வறுபட்டு பாருங்கள், நல்லா கலர் மாறி நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுது. இப்போ இந்த வேர்க்கடலையும் வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயிலே பாருங்கள், ஒரு டம்ளர் வந்து கடலைப்பருப்பு, ஒரு டம்ளர் வந்து நம்ம உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ரெண்டையுமே சேர்த்தே நம்ம வந்து வறுத்துக்கலாம். ரெண்டு பருப்புமே வறுபடுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா ரெண்டு பருப்பும் நல்லா நிறம் மாறி வாசனை வர அளவுக்கு நம்ம வந்து வறுக்கணும், கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் மிதமான சூட்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரேஷியோ பார்த்திங்க அப்படின்னா ஒரு டம்ளர் பச்சை பயிறு, ஒரு டம்ளர் வேர்க்கடலை, ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு, ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு, நாற்பது வரமிளகா வந்து நம்ம ஆட் பண்ணியிருந்தோம். இதோட கூடவே தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு ஒரு பீஸ் கட்டி பெருங்காயமும் நம்ம வந்து வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இந்த ரெண்டு பருப்புமே நல்லா வறுபடட்டும், கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு எல்லாமே நல்லா இந்த அளவுக்கு நம்ம வந்து வறுபட்டு எடுத்தாச்சு. இதையும் வந்து இப்போ பாருங்கள், நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம இதை கொட்டிடலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுக்கணும் ரெண்டு பருப்பையுமே. இப்போ அதே கடாயிலே பாருங்கள், நம்ம வந்து இன்றைக்கி ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட வெள்ளை எள்ளு இல்லைன்னா நீங்கள் கருப்பு எள்ளு கூட நீங்கள் வந்து சேர்த்து பண்ணலாம். இப்போ இந்த எள்ளை வந்து நம்ம வந்து நல்லா வறுத்துக்க போகிறோம். எள்ளு வந்து நல்லா பட பட படபடன்னு வெடிக்கும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம நல்லா வறுத்தெடுக்கணும். எள்ளு சேர்க்கறது ரெசிபிக்கு இன்னும் கொஞ்சம் நல்ல ஒரு கூடுதல் டேஸ்ட்டு தான். பாருங்கள், எள்ளு வந்து இந்த அளவுக்கு நல்லா வெடிச்சு வருது. இப்போ இதையும் வந்து நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வெடிக்கணும். இப்போ அதே கடாயிலே வந்து பாருங்கள், நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக கருவேப்பிலை அதையும் வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து அந்த கடாய் சூட்டிலே வந்து நல்லா ரெடி ஆகிடும். அப்படியே வந்து கருவேப்பிலையை சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூட்லேயே வந்து இது வந்து நல்லா ரெடி ஆகட்டும். பாருங்கள், நம்ம வறுத்த பெருங்காயம், வரமிளகா, உப்பு, அதோட கூடவே வேர்க்கடலை, பச்சைப்பயிறு, இப்போ வறுத்து வச்ச அந்த எள்ளு, ரெண்டு பருப்பு, இது எல்லாமே வந்து நல்லா கூலாகட்டும். ஆறுனதுக்கப்புறம் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். இதோட சேர்த்து நம்ம கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அது இப்போ கடாயில் இருக்குது, கொஞ்சம் சூட்டில் இது நல்லா ரெடி ஆகட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா ஆறட்டும். இப்போ எல்லாமே நல்லா கூலாக எடுத்து அரைக்கிறதுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் வறுத்த கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து அந்த மிளகா உப்பு வறுத்து வச்சுருந்தோம், அதையும் வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து மிளகா உப்பு சேர்த்தாச்சு, அடியில் பெருங்காயமும் போட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மிளகா வர பெருங்காயத்தை நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் நம்ம வறுத்த உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அதை வந்து நம்ம இதோடய சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பருப்போடு சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. நல்லா ஒரு அகலமான மிக்சிங் பவுல் வந்து நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து நம்ம அரைச்சதை ஆட் பண்ணிக்கலாம். நிறைய இருக்கிறனால ரெண்டு பேட்சஸாக தான் நம்ம இதை போட்டு அரைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிளகா பருப்பு எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ அடுத்த பேட்சுக்கு பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம வறுத்த வந்து பச்சை பயிறு அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துடலாம். எள்ளு ஆட் பண்ணிக்கலாம்.
லாஸ்ட்டாக வந்து அந்த வ கருவேப்பிலையும் நம்ம வந்து உள்ளே சேர்த்துடலாம். பாருங்கள், சூட்டுலேயே வந்து நல்லா ரெடியாக இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இங்கே ஆல்ரெடி நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதோட கூடவே இப்போ அரைச்சதையும் நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு ரெண்டுமே நல்லா பைண்ட் ஆகுற மாதிரி நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா சேர்ந்து வரணும். அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கொஞ்சம் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கிறோம் நாங்கள். உங்களுக்கு நைஸாக வேணும்னா நீங்கள் அப்படி கூட அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ரெண்டுமே நல்லா சேர்கிற மாதிரி நம்ம கலந்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம மறுபடியும் ரெண்டு பேட்சஸாக நம்ம வந்து இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி சும்மா வந்து நம்ம ஒரு பல்ஸ் மட்டும் நம்ம ஒரு தடவை மட்டும் பிளெண்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம் ரெண்டு பேட்சஸாக போட்டு. அப்போ தான் இன்னுமே நல்லா எல்லாமே நல்லா சேர்ந்து வரும். அதனால் இதை ரெண்டு பேட்சஸாக போட்டு பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா பல்ஸ் மோடில் போட்டு ரெண்டு பேட்சஸாக நம்ம வந்து இந்த பொடியை வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்மளோட பொடியை வந்து நல்லா இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணியாச்சு. நம்மளோட இட்லி பொடி வந்து ரெடி ஆகிடுது. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பச்சைப்பயிறு வேர்க்கடலெல்லாம் போட்டு நம்ம அரைச்சிருக்கோம். இந்த மெத்தடில் கண்டிப்பாக ஒரு தடவை எல்லோரும் இட்லி பொடி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கெல்லாம் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.